படித்ததில் பிடித்தது. ஓடிக்கொண்டிருந்த அந்த பிரம்மாண்டமான இயந்திரத்தில் வரிசையாக அமைக்கப்பட்டிருந்த கோணிலிருந்து நூல் செல்வதை பார்த்து கொண்டிருந்த கண்ணபிரான் முகத்தில் சோகம் படிந்து கிடந்தது. பையன் ஸ்கூல் ஃபீஸ் கட்ட நாளையோட கடைசி நாள். பணத்துக்கு என்ன பண்ணுறது? எல்லாத்துக்கிட்டையும் கடன் வாங்கியாச்சு. யோசித்து கொண்டிருந்தவன் ஒரு கோணிலிருந்து நூல் பிரிந்து விட்டதை கூட கவனிக்காமல் நின்று கொண்டிருந்தான். அந்த வழியாக வந்த பரமன் சட்டென அந்த கோணிலிருந்து நூலை இணைத்து மீண்டும் இயங்க விட்டான். அதை கூட கவனிக்காமல் நின்று கொண்டிருந்த கண்ணபிரானை உலுக்கினான். கண்ணா கண்ணா! திடுக்கிட்டு சுதாரித்த கண்ணபிரான் என்ன என்ன என்று கேட்டான். சரியா போச்சு போ. கோணுல நூல் அறுந்து போனது கூட தெரியாம அப்படி என்ன யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க? நல்ல வேளை நான் வந்ததுனால தப்பிச்சேன். இப்ப மேஸ்திரி வந்திருந்தானா உன் கதி அவ்வளவுதான் சொன்னவன் சரி, மதியானம் சாப்பாட்டுக்கு வரும்போது சொல்லு என்ன பிரச்சனைன்னு. இப்போ சுதானமா வேலையை பாரு. தோளை தட்டி கொடுத்துவிட்டு அவனிடத்தில் ஓடிக்கொண்டிருந்த இயந்திரங்களை பார்க்கச் சென்றான். சட்டென்ன தன்னை சுதாரித்து கொண்ட கண்ணபிரான் நல்ல வேலை இருக்கிற வேலையை தொலைக்கா தெரிஞ்சேன் சொல்லிக்கொண்டே வேலையில் கவனமானான். மதியம் இடைவேளையில் மகனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட நாளைக்கு கடைசி நாள் என்று சொன்னவனுக்கு சாயங்காலம் 4 மணிக்கு ஷிஃப்ட் முடிஞ்சு வா, என் வீட்டுக்காரிக்கிட்ட நகை ஏதாவது இருந்தால் வாங்கி அடகு வச்சு தரேன் சாதாரணமாய் சொன்ன பரமனை நன்றியுடன் கையை பிடித்து கொண்டான். பரமன் தன் மகனிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். பாருடா, கண்ணபிரான் பையன் உன் ஜோடிதானே, 10வதுல எப்படி மார்க் வாங்கியிருக்கான், நீ இப்படி ஃபெயில் ஆயிட்டு வந்திருக்கியேடா புலம்பினான். அப்பா எனக்கு படிப்பு வரல, தயவு செய்து ஏதாவது ஒர்க் ஷாப்பில் இல்லை உன் மில்லிலோ சேர்த்து விடு சொன்னவனை அடிக்க பாய்ந்தான். அவன் மனைவி தடுத்தாள். பாரு எப்படி பேசுகிறான் பாரு, நான் தான் இந்த மில்லு வேலைக்கு போய் நெஞ்சு முழுக்க பஞ்சு பொதிய பதிய வச்சுட்டு மூச்சு விட முடியாம தடுமாறிக்கிட்டு இருக்கேன். இவனாவது நல்லா படிச்சு நல்ல உத்தியோகத்துக்கு போவான்னு பார்த்தா இப்படி பேசுறானே ஆதங்கத்துடன் சொன்னான். காலையில் மில்லுக்கு வந்தவுடன் வருகை பதிவிட சென்றபோது கண்ணபிரானை பார்த்த பரமன், பையனை எப்படியோ 10வதுல நல்ல மார்க் வாங்க வச்சுட்ட, அடுத்து எங்க படிக்க வைக்க போற? பார்க்கலாம் பரமு, கொஞ்சம் பணமுடையாவும் இருக்கு, யோசிக்கணும். பணத்தை பார்த்து அவனை படிப்பை கெடுத்துடாத, எதுவானாலும் என்கிட்ட கேளு சொல்லிவிட்டு அவரவர்கள் இடத்துக்கு சென்றனர். இரவு 9 மணிக்கு ஆடை முழுக்க எண்ணெய் படிந்து அழுக்காய் களைந்து வரும் மகனை பார்த்து மனசு கேட்காமல் அவன் மனைவியிடம் வாய்விட்டு புலம்பினான் பரமன். படிடா படிடா அப்படின்னு தலை தலையா அடிச்சுட்டேன், இப்படி கஷ்டப்பட்டு வரான்.
நீ கொஞ்சம் சும்மா இருக்கிறியா? இப்போ என்ன ஆச்சுன்னு இப்படி குதிக்கிற? முதல்ல போய் தூங்கு. காலையில் 7 மணிக்கு மில்லுக்கு ஓடுற. நான் இடையிடையில் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருக்கேன். நீ போய் இப்போ தூங்கு கடுகடுவென சொன்னாலும் அதனுள் இருந்த அப்பனை பற்றிய அக்கறை பரமனை பேசாமல் போய் படுக்க வைத்து விட்டது. வேலையை விட்டு நின்று விடுவதாக ஒரு மாத நோட்டீஸ் எழுதி கொடுத்து விட்டான் கண்ணபிரான். பரமனிடம், பையன் பெங்களூரில் பெரிய கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்துட்டான். இனிமேல் மில் வேலைக்கு போக வேணாம்னுட்டான். அங்கேயே கூப்பிட்டான். எங்கே நம்ம ஊரில் இருந்துட்டு வெளியில் போகிறதுனா கஷ்டம். அதனால் நல்லா பெரிய வீடாக பார்த்து இங்கேயே குடி வச்சுட்டான் சொல்லிவிட்டு நிறைவாக சிரித்தான். பரமன் கண்ணபிரானை கட்டிப்பிடித்து, இனி நீ இல்லாமல் எனக்கு தான் விரிச்சுன்னு இருக்கும். நான் தான் கடைசி வரைக்கும் கஷ்டப்படணும்னு என் தலையில் எழுதியிருக்கு. பையன் தனியாக ஒர்க் ஷாப் வச்சுட்டான். அவன் வேலையே அவனுக்கு கஷ்டம். இதில் நான் போய் ஏன் தொந்தரவு செய்யணும்? கவலைப்படாதே பரமு, உன் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும். கண்ணில் வெளிவர தயாராயிருக்கும் கண்ணீரை மறைக்க சட்டென கிளம்பி விட்டான். பரமன் மகனிடம் கத்தி கொண்டிருந்தான். ஏண்டா கிணத்துக்கடவுக்கு பொண்ணு பார்க்க போலாம்னு சொன்னா இதா அதான்னு நாளை கடத்திக்கிட்டே இருக்க. சும்மா கத்தாத. எனக்கு இன்னைக்கு 4 வண்டி டெலிவரி பண்ணி ஆகணும். நான் வரதே அப்போவோ இப்போவோன்னு இருக்கேன். நீயும் அம்மாவும் போய் பார்த்து முடிவு பண்ணு போதும் சொன்னவன் வேகமாக கிளம்பி விட்டான். நல்ல பையனை பெற்று வச்சிருக்க சொல்லிவிட்டு, சரி கிளம்பு, உன் அண்ணனுங்களை கூப்பிட்டு போய் முடிவு பண்ணலாம் மனைவியிடம் சொன்னான். மருதமலை கோயிலுக்கு சென்று தன் இரு பேர குழந்தைகளுக்கு மொட்டை போட்டுவிட்டு பரமன் அவன் மனைவி மருமகளுடன் பஸ்ஸுக்கு நின்று கொண்டிருந்தான். அவன் அருகில் கார் ஒன்று நின்றது. அதிலிருந்து இறங்கிய கணவன் மனைவியை அடையாளம் காண சற்று திணறதான் வேண்டியிருந்தது பரமனுக்கு. அடையாளம் கண்ட பின், கண்ணபிரான் எப்படி இருக்க என்று சொன்னவன் அவனது உடைகளையும் தோரணையும் பார்த்தவன் நாக்கை கடித்து கொண்டு, எப்படி இருக்கீங்க கண்ணா என்று கேள்வியை மரியாதையாக்கினான். நான் நல்லாதான் இருக்கேன். எங்க உன் பையனை காணோம்? அதை ஏன் கேட்குற? குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கிற வரைக்கும் நின்னா திடீர்னு ஒர்க் ஷாப்பில் இருந்து ஃபோன் வரவும் நீங்கள் எல்லாம் பஸ்ஸில் வாங்க அப்படின்னு வண்டியை எடுத்துட்டு போயிட்டான். குரலில் மகனை பற்றிய பெருமையா ஆதங்கமா தெரியவில்லை. உன் பையன் எப்படி இருக்கான் கண்ணா? இப்போவும் பெங்களூரில் தான் இருக்கானா? உங்களை எப்படி கவனிச்சுக்கிறான்? நல்லா கவனிச்சுக்கிறான். இப்போ கூட பாரு, மருதமலைக்கு போகணும்னு அவங்க கிட்ட ஃபோனில் சொன்ன உடனே தயவு செய்து கார்லேயே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறான். சரி, பையனுக்கு கல்யாணம் பண்ணிட்டியா? ஆச்சு. அவனுக்கு 2 குழந்தைங்க, எல்லாம் பெங்களூரில் தான் இருக்காங்க. சரி, நான் வரட்டுமா? வேணா, எல்லாம் வாங்க, உங்களை வீட்டில் இறக்கி விட்டுட்டு போகிறேன்.
உடனே மறுத்தான் பரமன். வேண்டாம் கண்ணா, நாங்கள் அப்படியே பொட்டானிக்கல் கார்டனில் இறங்கி கொஞ்சம் குழந்தைகளை விளையாட விட்டுட்டு மெதுவாக கிளம்புவோம். நீ போயிட்டு வா, உடம்ப பார்த்துக்கோ. காரில் ஏறிக்கொண்ட கண்ணபிரானும் அவன் மனைவியும் ஏக்கத்துடன் பரமனையும் அவன் குழந்தைகளையும் பார்த்து கொண்டே சென்றனர். இந்த மாதிரி நம்முடைய மகன் நம்மை நம்பி தன் குழந்தைகளை விட்டு செல்வானா? இல்லை, நம்முடன் தான் ஒரு நாளாவது தன் குடும்பத்தை இப்படி கலந்து கொள்ள விடுவானா? படித்தேன், பகிர்ந்தேன். அன்புடன் வாசித்தமைக்கு நன்றி. Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும் நன்றி.